Hi, welcome to my channel. இன்றைக்கி சில திங்ஸ்லாம் கொஞ்சம் ரிலையன்ஸ் பிக் பஜாரில் வாங்கியிருக்கேன். அதோட ரிவ்யூ பார்த்துடலாம். ஆக்சுவலாக வந்து இதோட ப்ரைஸுமே ரொம்பவே அஃபோர்டபுளாக இருந்தது. ஆஃபர் போட்டிருந்தாங்க, அந்த ஆஃபரில் தான் அதெல்லாம் வாங்கியிருக்கேன். அவங்கக்கிட்ட ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்பூனு நைஃப் எல்லாம் வச்சுக்கலான்ட்டு. காலையில் ரொம்ப ஸ்கூல் போகிற நேரத்துக்கு ஸ்பூன் எங்கே அப்படி எங்கேன்னு தேட வேண்டாம். அதனால் இது ஏற்கனவே ஆன்லைனில் ஒன்று வாங்கியிருந்தேன். பட் ஆனால் அது ரொம்ப ஸ்டேபிள் இல்லாமல் இருந்தது. இது ரொம்ப ஸ்டேபிளாக இருந்துச்சு. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். அடுத்து இந்த ஃபேன்சி பவுலு, இதுவுமே நான் நைன்ட்டி ருபீஸ்னு வாங்கினேன். இதில் பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டுமே இருந்தது. பட் எனக்கு ஒயிட் வேணும்னு சொல்லி வாங்கிட்டேன். இது ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு ஃபேன்சி பவுல் தான். இது ஆக்சுவலாக வந்துட்டு இந்த சூப் குடிக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக ரெண்டு சைட்லேயுமே ஃப்ளாரல் டிசைன் போட்டிருக்குது. ஃபினிஷிங்குமே சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது. இதுவுமே செவன்ட்டி நைன் ருபீஸ் என்னமோன்ற ரேஞ்சில் தான் வாங்கியிருக்கேன். செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு இது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். அடுத்து இந்த ஸ்டைனரு. இந்த ஸ்டைனர் வந்து காய்கறியெல்லாம் கழுவ வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் கழுவி நல்லா ஸ்டோர் பண்ணி அழகாக எடுத்து டேபிள் மேலே வச்சுக்கலாம். இது ஹண்ட்ரட் ருபீஸ்னு வாங்கியிருக்கேன். வெளியிலலாம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸோ என்னமோ சொன்னாங்க. பட் இவங்கக்கிட்ட ஹண்ட்ரட் ருபீஸ்னு ஆஃபரில் வாங்கினேன். இதுவுமே நல்லாயிருக்கு. ஃபினிஷிங் குவாலிட்டியெல்லாம் சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தோசைக்கல் தான். ஆக்சுவலாக இது வந்து ஏற்கனவே ஒன்று வச்சுருந்தோம். பட் அது வந்து இதாயிடுச்சு, அந்த அந்த கோட்டிங் போயிடுச்சு. அதனால சரி இது ஒன்று வாங்கிடலாமேன்னு இது டூ ஃபிஃப்டிக்கு தான் வாங்கியிருக்கேன். ஹோம் ஒன்ற கம்பெனி பிராண்ட்லேருந்து அவங்க அதான் வச்சுருப்பாங்க. பட் இதுவுமே சூப்பராக இருக்குது. கவர்லாம் கழட்டிட்டு பார்த்தா அப்படி தான் இருக்கும். இண்டக்ஷன்ஸில் வச்சுக்கலான்னு சொன்னாங்க. இதுவுமே ஃபினிஷிங் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. ஒரு தோசையுமே நல்லா வருது, ரோஸ்ட் மாதிரி வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இது இது வந்து ஒரு பீஸ் வந்து டுவெண்ட்டி நைன் ருபீஸ்னு வாங்கினேன். சும்மா ஸ்நாக்ஸ்லாம் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பிளேட் வந்து ஃபிஃப்டி நைன் ருபீஸ்னு வாங்கியிருக்கேன். ஒயிட்டில் இருந்துச்சு, ரொம்பவே அழகாக இருந்தது. அடுத்து இந்த லீஃப் லீஃபில் இருக்க பிளேட்ஸு, இதுவுமே சிக்ஸ்டி எயிட் ருபீஸ்னு வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. இது ஒன் பாட் ரெசிபிலாம் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு பேன் மாதிரி. ஆக்சுவலாக லிட்டு அவங்களே கொடுத்துட்றாங்க. இது வந்து டைட் வச்சுக்கலாம். இங்கே டைட் வச்சுட்டு லூஸானால் டைட்டு வச்சுக்கலாம். ஆனால் இது கிளாஸில் பண்ண லிட்டு, அதனால் ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும்.
இந்த இதுவுமே ரொம்பவே இந்த சாஸ்பேனுமே சூப்பராக இருந்தது. இந்த இதுவுமே இந்த வெசிலுமே ரொம்ப அடியிலலாம் நல்லா கனமாக இருந்தது. ரெண்டு பக்கம் ஹேண்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் வாங்கியிருக்கேன். சூப்பராக இருந்தது. த்ரீ ஃபிஃப்டிக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சது இது. பட் அவங்க ஆஃபர் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொன்றா போடுவாங்க. இப்போ இது இருக்குமா என்னன்னு தெரியாது. சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.